படுக்கையில் இருந்து ஏன் வலது பக்கம் திரும்பி எழ வேண்டும்? எப்போதும் குறும்புத்தனமாக நடந்து கொள்ளும் குழந்தைகளை பெரியவர்கள் இவன் இடது பக்கமாக எழுந்தானோ என்று கூறுவதுண்டு. இதிலிருந்து இடது பக்கமாக எழுந்து வருவதில் ஏதோ தவறுதல் இருப்பதாக புரிந்து கொள்ளலாம். மேலே கூறப்பட்ட பெரியவர்கள் இதை தெளிவு ப தெளிவாக புரிந்து கொண்டு கூறுவதில்லை என்றாலும் வலது பக்கம் திரும்பி படுக்கையிலிருந்து எழ வேண்டும் என்பது மிக முக்கியமானது. நமது முனிவர்கள் நமக்கு வழங்கிய இவ்வொழுங்கு முறையை அண்மையில் மேல்நாட்டவர் முழுமையாக அங்கீகரித்துள்ளனர். நம் உடலை சுற்றும் ஒரு காந்தக வலயங்கள் உள்ளன. இவையில் முதலாவதானது காலிலிருந்து தலைக்கும் தலையிலிருந்து காலுக்கும் வலம் வருகின்றது. இரண்டாவது காந்த வலயம் இடது பக்கமிருந்து முன்பாகம் வழியாகவும் வலது பக்கமிருந்து வலது பக்கமிருந்தும் பின்பாகம் வழியாகவும் இடது பக்கமும் வலம் வருகின்றது. காந்த வலயத்தின் திசைக்கேற்றவாறு உடல் அசையும் போது காந்த வலயத்தின் சுருள்கள் இறுகுகின்றன. எதிராக அசையும் போது சுருள் தோய்ந்து உடல் இயந்திரத்தின் செயல்திறனை தளர்வடையச் செய்யும். எனவே உடல் வலது பக்கம் திரும்பி எழும்போது காந்த வலயத்தின் சுருள்களை இறுகச் செய்யும் என்பது நவீன மின் இயல் ஒப்புக்கொள்கிறது.